என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையின் தேடல் ஒவ்வொரு நபரை பொறுத்து வேறுபடுகின்றது. சில தேடல் பணத்திற்காக, ஆடம்பர வாழ்க்கைக்காக, பொன், நிலம், வீடு, ஆசைக்காக என நிலையில்லா பொருட்களான மோகம் இப்போது இந்த பிரபஞ்சத்தில் நிரம்பியுள்ளது. அதில் ஒன்று பழுதானாலும் நஷ்டம் ஏற்பட்டாலும் மறுபடியும் பெற்றுவிடலாம். ஆனால் இவர்கள் நினைக்காத விஷயங்கள் வாழ்க்கையின் உண்மையான தேடலில் அமைந்துள்ளது. குழந்தைக்கான தேடல், வாழ்வின் நிம்மதிக்கான தேடல், அன்பின் மகத்துவத்திற்கான தேடல் என நிறைய இருக்கின்றது. இவைகளுள் எல்லாம் முக்கியமானது நேரம். நேரத்தை தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்யாமல் நல்ல வழியில் பயன்படுத்து. உன் வாழ்க்கை தரம் முன்னேறும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொறுத்திரு. எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு குழந்தையே. அதை புரிந்து கொள்ளும் சக்தி உனக்கேது? பாவத்தை செய்தவன் சந்தோஷமாக இருக்கின்றான் என்று எண்ணாதே. அவனுக்கு இறைவன் எந்த சமயத்தில் எப்படி தண்டனை தருவார் என்பது யாருக்குமே தெரியாது. சித்தர்களும் முனிவர்களும் தான் இதனை முன்கூட்டியே அறிவார்கள். ஒரு நல்லவனை ஒரு தீயவன் ஏமாற்றுகின்றான் என்றால் நல்லவனின் பாவத்தை எடுத்துக்கொண்டு தீயது செய்கின்றவன் தன்னிடம் இருக்கின்ற சிறிதளவு புண்ணியத்தை அந்த நல்லவனிடம் ஒப்படைக்கின்றான் என்று அர்த்தம். கலங்காதே. நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை அல்லது கிடைக்கவில்லை என்றாலோ சோர்ந்து விடாதே. காரணம் இல்லாமல் எதுவும் தள்ளி போகாது தங்கமே. இன்று நடக்கவில்லை என்றாலும் நிச்சயம் விரைவில் நடக்கும். நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் நன்மைக்கே. நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் பொழுதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். கலங்காதே. உனக்கு பிடித்திருந்தால் திடமான விசுவாசத்தை என்னிடத்தில் வை. உனது இப்போதைய அலைச்சலும் குழப்பமும் பயனற்றவை. நீ உனது கடமையை செய். சிறிதளவும் எதற்கும் அஞ்சாதே. என் மொழிகளில் நம்பிக்கை வை. என்னுடைய லீலைகளை நினைவில் கொள். நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து உன்னுடைய பக்தியை நான் அதிகப்படுத்துவேன் குழந்தையே. நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப் பார். உன் வாழ்க்கையே அழகாகும். உன்னுடைய அனைத்து காரியத்திலும் நான் உதவுவேன். உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. தயாராக இரு. உன்னை கிண்டல், கேலி, நன்றாக வாழமாட்டாய் என்று கூறியவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது.
புது வாழ்க்கையை எனது ஆசையோடு துவங்கு. கலங்காதே. என் பிள்ளையான உன் அன்பு உண்மையானது. தூய்மையான பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் என்னை நோக்கி வணங்கிய மறுகணமே உன் கண்முன் உனக்கு நான் காட்சியளிப்பேன். கவலை கொள்ளாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையாக நிற்பேன். நலமுடன் நீ வாழத்தான் நான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். சிறிது காலம் அமைதி கொள். தற்போது உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை நினைத்து கலங்காதே. அனைத்தும் நன்மைக்கே. எதற்குமே கலங்காதே. நீ நினைத்தது நடக்க நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். இந்த Sai உனக்கு துணையாக இருக்க எதற்காக கலங்குகின்றாய் குழந்தையே? உன் காத்திருப்பிற்கான பலன் உன்னை தேடி வரப்போகின்றது. உன் முகத்தில் புன்னகையை காண நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். நலமுடன் நீ வாழத்தான் நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். கலங்காதே. உன் மனதின் அடி ஆழத்தில் இருக்கும் விருப்பத்தை என் பாதங்களில் பிரேமையுடன் நிவேதனம் செய்துவிடு. முழு நம்பிக்கையுடன் காத்திரு. நல்ல வழியையே அமைத்துக் கொடுப்பேன். மனம் தளராதே. நடக்கவே நடக்காதா saiappa என நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்து கொண்டே தான் இருக்கின்றேன். நான் நினைத்தால் ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்ற இயலும். ஆனால் அது உனக்கு நிரந்தரமான சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்தையும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். சற்று அமைதிக்குள். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என்ன நடந்தாலும் உன் மனதில் சஞ்சலம் கொள்ளாதே. என்னையே நினை. உனக்கு ஏதாவது ஒரு வடிவில் காட்சி தருவேன். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துவாரகாமாயி சாயியின் துணையோடு துணிந்து பார். வாழ்க்கை வழிகாட்டும். நீ எதிர்பார்த்த பணம் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய பணத்தேவை பூர்த்தியாகும் குழந்தையே. நான் உன்னை வெறும் கையுடன் அனுப்ப மாட்டேன். நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு விலகுவேனா? திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக சாதிக்கலாம். திறமையை காட்டிலும் பொறுமை மிக பெரியது. நான் கொடுக்கப் போகும் தீர்ப்பு நிரந்தரமானது. ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தையே மாற்றும் சக்தி எனக்கு இருக்கின்றது. என்னை நம்பு, நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். இடத்திற்கு தகுந்தாற்போல் பொய் பேசக்கூடியவர்களை உலகம் யோக்கியன் என்று நம்புகின்றது. கலியுகமாயிற்று. தவறாகவே நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்புகளும் நமக்கு தேவையில்லை குழந்தையே. ஒருவர் நம்மை மட்டம் தட்டி திமிராக பேசும்போது அவர்களை திருப்பி நாம் மட்டம் தட்டி திமிராக பேச வெகு நேரம் ஆகாது. அவ்வாறு செய்யாமல் இருப்பதற்கான காரணம் நாமும் அவர்களைப் போல சாக்கடை மனம் படைத்தவர்கள் அல்ல என்பதை காட்டத்தான்.
யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்கள் எல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக பாசமாக வாழ்ந்தவர்கள்தான். யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதீர்கள். இன்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம், ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது. குழந்தையே, நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடந்துவிடும். ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம். உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கித் தருவேன். அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி. சிரித்துவிட்டு கடந்து செல். சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களிடம் எனக்கென்று யாரும் இல்லை என கவலைப்படாதே. அனைவரும் இருந்தும் நீ தனிமையை உணர்ந்து என்னை அழைக்கும் போது உனக்காக இந்த saiappa நான் வருவேன். உன்னை காண்பதற்கு அப்பா நான் வருகின்றேன். கலங்காதே. மௌனத்தை பரிசலி. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு வார்த்தைகள் இலவசம் தானே என்று வாரி வீசாதீர்கள். எதிரில் இருப்பவர்கள் வாங்கி திருப்பி வீசினால் நம்மால் தாங்க முடியாது. நடு வழியில் கைவிடுவதற்காக உன்னை நான் எவ்வளவு தூரம் அழைத்து வரவில்லை குழந்தையே. கலங்காதே. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை இந்த Sai நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுகப் பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். என் குழந்தையை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன் குழந்தையே. உனக்கான நேரமும் காலமும் உருவாக்குபவன் நானே. உன் பொற்காலம் விரைவில் ஆரம்பமாகும். நீ எண்ணிய செயல்கள் அனைத்தையும் நான் முன்னின்று நிறைவேற்றுவேன். பொறுமையோடு காத்திரு. நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். என்னை காண முடியவில்லையே என்று கலங்காதே. உன் மனதில்தான் நான் இருக்கின்றேன். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலையை செய். அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன். மலையே இடிந்து விழுந்தாலும் கலங்காதே. மலை இடிந்து மேலே விழுந்தாலும் கலங்கக்கூடாது. பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கின்றேன். பயப்படாதிரு. பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் இந்த Sai கைவிட மாட்டேன். உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். கலங்காதே. நீண்ட நாட்களான உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். உனது கெட்ட நேரம் அனைத்து முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப் போகின்றாய். அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. எனவே இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு. உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார்.
உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப்போகின்றாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. மனதிற்குள் என்ன நினைக்கின்றோமோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும். நாம் சரியாக இருந்தால் கோபப்படுவதற்கு அவசியமில்லை. நாம் தவறாக இருந்தால் கோபப்படுவதில் அர்த்தமே இல்லை. இதயபூர்வமான காரியங்களை செய்பவனுக்கு இறைவன் நிச்சயம் உதவி புரிவான். உன்னால் முடிந்தவரை நற்செயல்களை செய். மற்றதை இறைவன் பார்த்துக் கொள்வான். வந்த பாதையை மறக்காமல் இரு. போகும் பாதை தெளிவாக இருக்கும். பயம், கவலை, விரக்தி இவற்றை தூக்கி எறி. உனக்கு எல்லா சூழலிலும் நான் உதவுவேன். மங்களகரமாக வாழப்போகின்றாய். காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய இந்த நாளை துவங்கு. அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும் தங்கமே. பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகிறாய். உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதை செய், நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். யாருக்கும் கெட்டது நினைக்காதே. உன் வாழ்க்கையை ஏற்றிவிட நான் இருக்கின்றேன். உங்களுக்கு இன்று விளக்கேற்றவில்லை என்று புலம்பாதே. நீ ஒன்றும் தவறு செய்யவில்லை தங்கமே. உன்னால் முடியாத காரணத்தினால்தான் நீ ஏற்றவில்லை. காலத்தின் செயலுக்கு நீ உன்னை பொறுப்பேற்றுக் கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். இது சத்தியம். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். கலங்காதே. இதுவரை கஷ்டங்களை மட்டுமே கண்டா. இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களை காண்பாய். யார் வெறுத்தால் என்ன, யார் விலகினால் என்ன, இறுதி வரை என்னுடன் வருவதற்கு என் saiappa இருக்கின்றார் என்று என்னையே நம்பியிருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்கு இன்று சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று வசந்த காலம் வரப்போகின்றது. நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நீ பிரியப்படுவாய். விரைவில் உன்னை நான் ஷீரடி நோக்கி இழுக்கப் போகின்றேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.